சாமி முன்னாடி வாங்க. இந்த அன்னதானம் வந்து நம்ம பாத யாத்திரை குழுவில் பாத யாத்திரை வந்த சங்கரேஸ்வரன் சாமியோட மருமகன் அண்ணாகாலனியை சேர்ந்தவர் ராமசாமி பலசர கடை. அவங்க வந்து நம்ம நல்லிச்சத்திரத்தில் வருஷ வருஷம் அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கூட பாத யாத்திரை வராட்டினாலும் பாத யாத்திரை போகிற பக்தர்களுக்கு வந்து அன்னதானம் கொடுக்கணும்னு சொல்லி வருஷம் வருஷம் அவங்களே கேட்டு எந்த தேதிக்கு போகிறீங்கன்னு சொல்லி கேட்டு விரும்பி அன்னதானம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட குடும்பம் தொழில் எல்லாமே வந்து எல்லா வளமும் நலமும் பெற்று எம்பெருமான் முருகப்பெருமானோட அருளும் நம்ம குருநாதர் சண்முகவேல் சாமியோட அருளும் அவங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நம்ம முருக பக்தர்கள் சார்பாக பாத யாத்திரை குழு சார்பாக அவங்களுக்கு நம்ம எல்லாம் நன்றியை சொல்லி இந்த அன்னதானத்தை ஏற்றுக்கிடுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பாத யாத்திரை பிரியனுக்கு, அன்னதான பிரபுவுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
சாப்பிடுங்க சாமி, கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. சட்னி சாம்பார் எல்லாம் நிறையா இருக்கு. இட்லி தோசை என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. இலையில எதுவும் வைக்காதீங்க, பொறுமையாக உட்காந்து சாப்பிடுங்க. என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, கூச்சப்படாதீங்க. டீ போட்டிருக்கீங்களாண்ணே? ஆ, சாப்பிட்டு டீ போட்டிருக்காங்க சாமி.
ஆ.
பாய். நாளை காலையில் எட்டயபுரத்தில் சிவன் கோயிலில் சந்திப்போம். பாய்.